தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. உம்மோடு ஒப்புரவாக்குகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே நன்றி, பராமரிக்கிறீரே நன்றி. அப்பா, உற்சாகத்தால், ஊக்கத்தால், வல்லமையால் எங்கள் வாழ்வை நிரப்புகிறீரே நன்றி, கட்டி எழுப்புகிறீரே நன்றி, பாதை காட்டுகிறீரே நன்றி. அன்பும் இரக்கமும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே சூழ்ந்திருக்கிறதே நன்றி. பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் ஆற்றலை ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறீரே நன்றி. நாங்கள் திடமடைய, பலமடைய, ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாயிருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே நன்றி. அப்பா, இன்றைய வாசகங்கள் கூறுகிறது, முடக்குவாதமுற்ற ஒருவரை நீர் ஆசீர்வதித்தீர், உருவாக்கினீர், உருமாற்றினீர், பாவத்தை மன்னித்தீர், அவருக்கு வாழ்வின் அடித்தளத்தை ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுத்தீர். எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் பல்வேறு விதமான முடக்குவாதங்கள், பல்வேறு விதமான வித்தியாசமான குழப்பங்கள் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். உருமாற்றுங்க இயேசுவே, உருவாக்குங்க இயேசுவே, கட்டி எழுப்புங்கப்பா, பாதுகாருங்கப்பா. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுத்து ஆசீர்வதியுங்க. உம்முடைய அன்பின் தோழமை, ஆசீர்வாதத்தின் இரக்கம் எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே வெளிப்படுவதாக. நன்மைத்தனங்களும் இரக்கமும் எங்கள் வாழ்வை சூழ்ந்திருப்பதாக. பரிசுத்தமான பாதுகாப்பு எங்கள் ஒவ்வொருவரையும் தொடருவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.